மகாசக்தி.
போதுமா?
கட் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை, கட் பண்ணிட்டா.
சோற்றுக்கத்தாழை வேர் பல நாட்கள் பல வருடங்கள் இருந்தால்தான் இந்த வேர் வரும். குழந்தை வேலவா வலி நிவாரண எண்ணெய்க்காக தயார் செய்த போது
இதுக்கு வேணும்னு செல்லு இதுக்கு தகுந்த மாதிரி வாங்கினியா?
குழந்தை வேலவா இயற்கை அங்காடியின் வலி நிவாரண எண்ணெய். அதற்காக சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் அனைவரின் ஆசீர்வாதத்தால் மூலிகைகள் மட்டும் இட்டு, கடைச்சரக்குகள் அனைத்தும் இட்டு எண்ணெய் காய்ச்சும் நிகழ்வு.
எண்ணெயெல்லாம் எடுத்து
சுத்தமான செக்கில் ஆட்டிய வேப்பெண்ணெய். டேஸ்ட் பார்க்குறீங்களா?
அதில் அவன் நானூற்றம்பது ரூபா சொன்னான்ல.
ஒரு குழுக்கு குழுக்குமா
இந்த சிகப்பு மூடியை கூட கழட்டிருங்க.
கரெக்டாக வராது.
அடுத்த தடவை அதான் அதான் அந்த இதில் கழட்டி பாருங்கள் வருதுன்னு.
மியூசிக் அதே கொடுக்குது.
சுத்தமான வேப்பெண்ணெய், சுத்தமான கடுகு எண்ணெய், விளக்கெண்ணெய், கொய் பண்ணி வை, கட் பண்ணாத. உடம்பில் உள்ள வைத்திய முறைப்படி பார்த்தால் ஊமத்தங்காயில் அனைத்து வலி நிவாரணியாக செயல்படக்கூடியது. ஆன்மீக ரீதியாகவும் தாந்திரிக ரீதியாகவும் மாந்திரிக ரீதியாக அனைத்து வேலைகளும் செய்யக்கூடியது. சோத்துக்கத்தாழை வேர், சோத்துக்கத்தாழையோட அதோட வேருக்கு தான் அதிகமான பவரு. ரொம்ப நாள் வளர்ந்தாதான் அந்த சோத்துக்கத்தாழைக்கு வேர் வரும். அது தொட்டியில் வச்சு வளர்க்குறதுக்கெல்லாம் வராது அவ்வளோவா, பெரிய வேர்.
மணல் பாக்கு.
மலைக்காடுகளில் பிடுங்கிய வேர் வலி நிவாரணிக்காக.
ஒன்றும் இல்லை.
சித்தர்கள் முனிவர்கள் வஜ்ர தண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகைகளே சிறந்த மூலிகையான பிரண்டை, எலும்பு தேய்மானங்கள், எலும்பு மூட்டு ஜவ்வு பிரச்சனை அனைத்தும் சரியாவதற்காக பிரண்டை இடித்து எண்ணெயில் போடப்படும்.
ரெண்டையை பொறுத்த வரைக்கும் அரிக்கும். அதுக்கு தான் அந்த வாளியில் தண்ணி கொண்டு வந்தேன், கையை உள்ள விட்டுக்கிறதுக்காக.
நல்ல வேலை. இந்த மூலிகையெல்லாம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். வெள்ளைப்பூ இருக்கும். நல்ல வேலை அப்படின்னு சொல்கிற இந்த செடியை பாப விமோச்சனம் சாப விமோச்சனம்லாம் போக்கி எடுத்தது. நல்ல வேலை. அனைத்து உடல் வலி, கழுத்திலிருந்து கால் பாதம் வரை உள்ள வலிகள் அனைத்தும் சரியாவதற்காக மூலிகை எண்ணெயில் போட்டு காய்ச்சுவதற்காக வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நல்ல வேலை, சரியான வேலை பார்க்கும்.
வேர் மட்டும் மிச்சம் ஆகலை.
ம்
ரொம்ப
பேர் சொல்லுங்க.
முடக்கத்தான் தலையில் உள் தலையிலிருந்து கால் வரை உள்ள எந்த ஒரு முடக்குகளாக இருந்தாலும் எடுக்கக்கூடிய ஒரு சரியான மூலிகை எண்ணெயில் காய்ச்சப்படுகிறது. இயற்கை வேலவா, குழந்தை வேலவா இயற்கை அங்காடியில். உடம்பில் உள்ள அனைத்து வாய்வு தொல்லைகளாக இருக்கக்கூடிய வாயுகள் அனைத்தையும் அகற்றக்கூடிய ஒரே மருந்து உலகில் உள்ளது ஒன்றே ஒன்றுன்னா சுக்கு மட்டும்தான். சுக்கு இடித்து அதை வலி நிவாரண எண்ணெய்க்காக சேர்க்கும்போது சுக்குப்படி ஏண்டா
என்ன மிக்சியே தோத்துரும் போல இருக்கு. அவ்வளோ மைல்டாக குத்திட்டேன்.
எண்ணெயை காணோம் கடைசியா
பழக்கம்தான். எங்கள் ஆச்சி இருக்காங்கல்ல, எங்கள் ஆச்சி அவங்க ஊரில் பேறுகால மருந்து அரைப்பாங்க.
குத்தி குத்தி பழக்கமா. ஆ.
அவங்க கூட சேர்ந்து உரல் போட உரல் கூட சேர்ந்து இடிப்பேன். அப்போ பழக்கம்.
எக்ஸ்பீரியன்ஸ் பேசுகிறது. அப்போ நீங்கள் பயிற்சி மருத்துவர் என்பதில் தவறில்லை.
கடை மருந்துகள் சேர்க்கப்பட்ட போது.
எல்லா.
மறைவையாய் உருவையாய் வாசனை உலகம் நீருடையாய் விஞ்ஞகனை என் பேசினல்லால் முறையுடையாய் நம்மளாய் இங்கு இல்லாமல் இருந்த நிறைவுடையாய் நன்களம் மேயவனே. குழந்தை வேலவா இயற்கை அங்காடியின் அடுத்த தயாரிப்பாக வலி நிவாரண எண்ணெய். உடம்பில் உள்ள கழுத்திலிருந்து பாதம் வரை உள்ள அனைத்து எலும்பு தேய்மானம், தசை பரட்டுக்கள், நரம் அனைத்திற்கும் ஒரே தைலம் எண்ணெயாக காய்ச்சியதை கலியுகவரதன் கந்தப்பெருமான் இடம் வைத்து வேலிடம் வைத்து பூஜை செய்தது. வேல் கொண்டு வினை தீர்ப்பாய் வேலவா என்ற வாக்கிற்கிணங்க சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமில்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமில்லை என்ற வாக்கிற்கு இணங்க அகத்திய பெருமானையும் போகரையும் வேண்டி இந்த எண்ணெய் பூஜையில் வைத்து நம் அனைவரும் எந்த ஒரு வலியிலிருந்தும் நிவாரணம் பெற்று நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக இறைவனிடம் பிரார்த்தனை வைக்கப்படும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, திரு ஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா, திருவேர செந்தூர் செந்திலாண்டவ பெருமான் வடிவீஸ்வரவல்லி தேவசேனாபதி சுப்பிரமணிய சுவாமி கரோகரா, வள்ளியூர் தேவசேனாபதி சுப்பிரமணிய சுவாமி கரோகரா. ஓம் வெற்றிவேல்.